ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது நம்ம வீட்டில். சண்டே ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா வைரத்தில் போய் பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
எனக்கு மட்டும்.
எதுக்கு வாங்கணும், ஏன் வாங்கணும், வீட்டில் செய்யலையா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ நம்ம வீடு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வந்ததுனால வந்து நம்ம பொருளுங்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து
வீடு எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, வீடு ஷிஃப்ட்டு.
ஆ வீடு ஷிஃப்ட்டு. சாரிப்பா, நீ இங்கிலீஷ்காரன், நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்காரியாக சொல்ல முடியாது.
நான் இங்கிலீஷ்காரன்.
இங்கே பாருங்க, வீடியோவே எடுக்கக்கூடாதுன்னு எப்படி பண்ணுறாரு என்ன பண்ணி உடம்பு வச்சுக்கின்னு எப்படி எப்படி பண்ணுறாரு பாருங்க என்ன. விக்ரம ஒரு ரெண்டு போடு போட்டேன்.
அப்பா
மக்களை, இந்த பசங்க ரெண்டு நம்ம ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல. ஒரு சைக்கோ வந்து சும்மா கத்திட்டே இருக்கிறான். இந்த சைக்கோ போய்ட்டு பார்த்தீங்களா, என் உயிரை எடுக்கிறான். ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல. அவன் பேசாமல் சாப்பிட்டு படுக்கவும் மாட்டேன்றாங்க. ஓகே, நம்ம வந்து இந்த வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இல்லை, கிச்சன் பொருளே நான் எடுத்துகிட்டு வந்தேன். போயின்னு வந்துன்னு போயின்னு வந்து நம்மளால் முடியலன்னு சொல்லிட்டு வாங்க அப்படியே காமிக்கிறேன். அங்கே பாருங்கள். ஸோ கிச்சன் பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன். இதுதான் நம்மளோட கிச்சன். இன்னும் வந்து ரெடி பண்ணல, இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இன்னும் எதுவுமே நான் செய்யலை. இனிமேலுக்கு தான் வந்து ஈவினிங் தான் வந்து செய்யணும். ஸோ சும்மா அழுகிறதே வேலையாகி போச்சு இந்த பசங்களுக்கு. வாங்க அப்படியே. ஸோ நம்ம புல்லட் பைக் என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? போகலாமா அரண்மனைக்குள்ள? உனக்கு என்னப்பா இருக்குது? நீ ஒரு பைத்தியம். ஐஃபோன் காமிக்கிறாரா? ஐஃபோன் ஐஃபோன் ஃபிஃப்டியா? அது
சிக்ஸ்டி.
சிக்ஸ்டியா? ஐஃபோன் சிக்ஸ்டியா?
ஃபிஃப்டி.
அனிஷ் மேலே காண்டா இருக்கிறான். ஸோ ஓகே மக்களே, நம்ம சாப்பிட்டோம். ஸோ உறங்க போகிறோம் இப்போது நம்ம. நீங்கள் என்ன ஸ்பெஷல் செஞ்சீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
யாருமே வீட்டில் ஸ்பெஷலாக செஞ்சுருக்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டுக்காரனை கொடுமை பண்ணி ஹோட்டலில் வாங்கினு வா, இன்னைக்கு நைட்டு பார்க்கு கூட்டு போ, பீச்சுக்கு கூட்டு போன்னு உயிர் எடுப்பாங்க.
நீ கொண்டு போக போறியா?
நானாக கூட்டு போக மாட்டேனே.
அப்போ நீ நீ எதுக்கு அந்த வார்த்தை சொல்கிற?
Beach beach.
ஏ வாங்காத.
அம்மா பீச்சுக்கு கூட்டிட்டு போ.
ஏய் படு, உத வாங்குவ.
கூட்டின்னு போகிறவங்க தான் சொல்லணும், கூட்டின்னு போகாதவங்க சொல்லக்கூடாது. மிஞ்சி போனால் இங்கே இருக்கிறது தான் இட்டுன்னு போவார், வேற எங்கே மக்களை இட்டு போக முடியும்?
அம்மா பீச்சுக்கு கூட்டிட்டு போக சொல்லு.
ஏய் இன்னும் படுறா.
நாங்களே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து காய் காயின்னு காயிறோம். இப்போ எங்கேயோ போகிற சூழ்நிலை இல்லை,
அம்மா பீச்சுக்கு கூட்டிட்டு போக சொல்லு.
கடன் அதிகமாக போச்சு.
கடன் அதிகமாக ஆகி போயிடுச்சு.
அம்மா பீச்சுக்கு கூட்டிட்டு போக சொல்லு.
ஸோ அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், எங்கள் சேனல் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். எங்கே கேட்குறீங்க, கேட்க மாட்டேன்றீங்க. அப்போ தான் நாங்களும் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் சூப்பர் சூப்பராக போடுறோம். என் வீட்டுக்காரெல்லாம் ஹார்ட்லாம் சூப்பராக செய்வார். இரு இரு, என் வீட்டுக்காரர் வந்து ஹார்ட்லாம் சூப்பராக செய்வார். ஹார்ட் செய்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஹார்ட் செய்யறா எப்படி செய்வேன்? உனக்கு என்னப்பா பைத்தியம் நீ? நீ நல்லா சாப்பிட்டாரு, நல்லா சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டோம். ஒரு தூக்கத்தை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டுருக்கோம். மணி அண்ணா, நீங்கள் ஜாலியாக இருக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க, அவ்வளோ உள்ளுக்குள்ளே புகையுது எங்களுக்கு. இன்னும் டூ டேஸ் டைம் இருக்குதுன்றனால. ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓ எல்லாம் வெளியே முடிச்சிட்டோம். ஸோ நான் நம்ம மாதா மாமா வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லாதனால வந்து நம்ம உள்ளே வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டு வாங்கி வைக்கணும். நம்ம இன்னைக்கு கூட ஒரு ஸ்டாண்டு பார்த்தேன், பட் வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வந்துட்டோம். கண்டிப்பாக நாளைக்கு நாலு நாளைக்கு போய் வாங்கிட்டு வந்துடணும். பிரியாணி சாப்பிட்டது ஜீரணமே ஆக மாட்டேங்குது. வைரம் பிரியாணி வாங்கி போய் சாப்பிட்டாலே ஜீரணம் ஆக மாட்டேங்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நம்ம வீட்டு குரங்கு குட்டிங்க இதை பாருங்க என்ன பண்ணுதுங்கன்னு.
அம்மா
மா மாடு பால் கறக்கலாம்.
அம்மா அம்மா, நான் அச்சா பண்ணியோட
மா ஒரே ருசி ருசியாக கேட்குறா ரனீஷ் பாப்பா. ஓகே, பாய் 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 சொல்லிடு.
பாய் பாய்.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்க நம்ம சேனல். பாய்.
எல்லாரோட வீட்டுக்காரங்களும் நிம்மதியாக விடுங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சண்டேல.
ஆமாம், பாய் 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 பாய்.
விடாதீங்க விடாதீங்க, யாரையும் விடாதீங்க நிம்மதியா.
ஆ ம் பாய்.